அதாவது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, மார்க்கப்பட்டுள்ளவனுக்கு நீ முடிச்சு கொடுங்க. மார்க்கப்பட்டுள்ளவனுக்கு முடித்து கொடுத்தால் அவனுக்கு உங்கள் புள்ள விருப்பம் இல்லை என்றிருந்தாலும் அவன் வந்து அநியாயம் செய்ய மாட்டான். அவன் மார்க்கத்தால என்ன செய்வான், வெறுப்பிருக்கும் அவனுக்கு, பொருத்தம் இல்லைன்னு நினைச்சிருப்பான், ஆனா அநியாயம் செய்ய மாட்டான். சில பேர் அந்த பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க தெரியுமா, என்னப்பா இது விரும்புற மாதிரி இல்லைன்னு சொல்லி இந்த புள்ள இன்னொத்தட்ட இருந்தா விவாகரத்து கூட செஞ்சுக்கலாம், தேவையில்லைன்னு விட்டு போய்க்கலாம். நம்ம மார்க்கப்பட்டுள்ள வேண்டதுக்காக வேண்டி சபரோட என்ன செய்வா இருந்து கொள்வோம். இந்த சபர்ல நன்மை இருக்குது, இன்னொரு குழுக்கு இருக்கலாம், இவள்கிட்ட இவர்கிட்ட நல்ல பண்பு இருக்கலாம். அந்த மார்க்கப்பற்று அந்த புள்ளைய பாதுகாப்புக்கு என்ன செய்யும், உதவும். அப்ப அந்த மார்க்கப்பட்டுள்ளவரை தேடி நீங்க முடிச்சு கொடுங்கன்னா உலக வெற்றியும் அதுல இருக்குது. இது நீங்க எந்த அளவுக்கு பாத்தீங்களோ ரப்புட தௌஃபீக் ஒன்று இருக்குது, ரப்புட பரக்கத்து ஒன்று இருக்குது. நீங்க தேர்வுல பிழையே விட்டாலும் கூட அந்த தேர்ந்தெடுத்த பெண்ல உங்களுக்கு பிழையே இருந்தாலும் ரப்புட பரக்கத்தும் அந்த உங்களோட எண்ணத்தை ஈமானுக்குரிய கூலியும் உங்களை பாதுகாத்து கொண்டே வரும். நீங்க இலக்கு இல்லாம போய் இறங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவோ துவா கேட்டாலும் ரப்புல் ஆலமீனுக்கு உங்களோட எண்ணம் தெரியும். ரைட்டா? அல்லாஹு தாலாவுக்கு ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை தூய்மைப்படுத்திக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய உள்ளத்துல என்ன இருக்கின்றது நீங்க சிசுவாய்க்கிற டைம்ல கூட எனக்கு என்னது தெரியும். இந்த எண்ணம் எங்கள்கிட்ட இருந்துதான் நம்ம இறங்கினோமா என்றது நூலுக்கு நூறு நல்லா தெரியும், அறிஞ்சு வச்சுக்கிறான். அதை அறிஞ்சு வச்சு ஒருத்தர் முடிச்சிட்டாருண்டா அவர்கிட்ட அங்க பிழைகள் வரலாம், பொருத்தப்பாடு 100% கூட இல்லாம போகலாம். ஆனா அந்த அந்த வாழ்க்கை வந்து நல்ல அழகான ஒரு வாழ்க்கையா மெயின்டைன் பண்ணி போற வாழ்க்கையா அது அமையும். இதனாலதான். எனவே மார்க்கப்பற்றுடைய தாக்கம் நிச்சயம் 100% குடும்பத்துல விளங்கியா. நீங்க உலகத்துல ஒற்றுமை தம்பதிகள் எவ்வளவு காட்டினாலும் சரி, அதுல உள்ள பாதிப்பு ஆஜிலாகவோ ஆஜிலாகவோ அவசரமாகவோ புறவோ விளங்கத்தான் செய்யும் இடத்துல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.